அனைவருக்கும் வணக்கம். தமிழில் புகழ்பெற்று விளங்கும் சிற்றிலக்கிய வகைகளுள் குறிப்பிடத்தக்கது உலா இலக்கியம். பாட்டுடைத் தலைவன் வீதியில் உலா வருங்கால் அவனைக் கண்டு எழு பருவ மகளிரும் காதல் கொண்டு மயங்கி வாடுவதாகக் கலிவெண்பாவால் பாடுவது உலா. இதனை உலாப்புறம், பவனி உலா, உலா மாலை, புற உலா என்றும் அழைப்பர். எழு பருவ மகளிராக பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண் போன்றோர். எழு நிலை மகளிரைப் பற்றி பன்னிரு பாட்டியல் நூலில் சொல்லப்படுகின்றது. ஏழு நிலையும் இயம்பும் காலைப் பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண் எனப் பாற்படு மகளிர் பருவத்து ஆதல் நோக்கி உரைப்பது நுண்ணியோர் கடனே. பேதையின் பருவ வயதாக 5இலிருந்து 7, பெதும்பை 8இலிருந்து 11, மங்கை 12இலிருந்து 13, மடந்தை 14இலிருந்து 19, அரிவை 20இலிருந்து 25, தெரிவை 26இலிருந்து 31, பேரிளம் பெண் 32இலிருந்து 40 வரை. உலா நூலின் அமைப்பு முறைகளாக உலா நூல் இரண்டு பகுதிகளாகக் காணப்படும். உலாவின் முதல் நிலையில் குடியின் தன்மை, அரசனின் நீதி, மரபு, கொடை, நீராடுதல், அணிகலன்கள் அணியும் முறைகள், நகர வரவேற்பு, களி ஊர்தல் ஆகியவை இடம் பெறும். தலைவன் சிறப்பு கூறுங்கால் 10 வகைச் சிறப்புகளை எடுத்துரைக்கப்படும். இதனையே தசாங்கப் பத்து என்று குறிப்பிடுவர். உலாவின் பிற்பகுதியில் எழுவகை மகளிரின் ஆடல் பாடலோடு தலைவன் மீது அவர்கள் கொண்ட காதலும் இடம் பெறும். உலா இலக்கியத்தின் முற்பகுதி, பிற்பகுதி என்று இரு பிரிவுகளாகக் கொண்டிருக்கும். அரசனின் முதல் நிலை குடிநெறி, அரசனுடைய நீதிமுறை, மரபு, கொடை, நீராடல், அணி அணிதல், நகர வரவேற்பு, களிறு முதலியன ஊர்ந்து செல்லுதல் ஆகியவை பெரும்பான்மையாக இடம் பெறும். பாட்டுடைத் தலைவனின் சிறப்பைக் கூறும்பொழுது மலை, நதி, நாடு, ஊர், மாலை, பாரி, காரி, கொடி, முரசு, கோல் எனும் தசாங்கத்தின் சிறப்புகளாக மன்னனுடைய 10 சிறப்புகளைப் பற்றி குறிப்பிடப்படும். உலா இலக்கியத்தின் பின்பகுதி எழுவகை மகளிருடைய விளையாட்டு, தலைவனைக் கண்டு காதல் கொள்ளுதல் ஆகியவை இடம் பெறும்.
உலா பற்றின குறிப்புகள் முதல் நூலாக எழுப்பப்பட்ட தொல்காப்பியத்திலே இடம்பெறுகின்றது. ஊரொடு தோற்றமும் உரித்தன மொழிப வழக்கொடு சிவணிய வகைமை யான என்ற நூற்பா உலா நூலைக் குறிக்கின்ற நூற்பாவாகும். சேரமான் பெருமாள் நாயனார் இயற்றிய திருக்கயிலாய ஞான உலாவே தமிழில் தோன்றிய முதல் உலா இலக்கியம். இதனை ஆதி உலா என்றும் அழைப்பர். ஒட்டக்கூத்தரின் மூவருலா, நம்பியாண்டார் நம்பிகளின் ஆளுடையார் பிள்ளைத் திருவுலாமாலை, இரட்டைப் புலவர்களின் ஏகாம்பரநாதர் உலா, அந்தகக் கவிவீரராகவ முதலியாரின் திருவாரூர் உலா, திருக்கழுக்குன்றத்துத் தூது உலா, திரிகூட இராசப்பக் கவிராயரின் திருக்குற்றால நாதர் உலா, தத்துவராயரின் சொக்கநாதர் உலா, தமிழின் உலா, திருவனப்புநாதர் உலா, திருக்காளத்திநாதர் உலா, காமராசர் உலா போன்ற உலா நூல்கள் இடம்பெறுகின்றன. இராசராச சோழன் உலாவை அரங்கேற்றிய போது ஒவ்வொரு கன்னிக்கும் ஒட்டக்கூத்தர் 1000 பொன் பரிசாகப் பெற்றார் என்று சான்றாதாரங்கள் குறிப்பிடுகின்றது. இந்நூல் வரலாற்றுச் சாதனைமிக்க நூலாகவும் சிறப்பிடப்படுகின்றது. கங்கா நதியும் கடாரமும் கைவரச் சிங்காதனத்திலிருந்த செம்பியர் கோன் என்று இராசராசனைப்.